ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஒன்று. சம்பவ காண்டம். அதில் முப்பத்தி ஆறு போர் எழுச்சி. அதன் தொடர்ச்சி. விஷ்ணு, பிரம்மா, இந்திரன் முதலான தேவர்கள் அனைவரும் ஆறு முகங்களையுடைய முருகப்பெருமானை பலவிதமான தோத்திரங்களினாலும் வணங்கி வழிபட்டு அவர் மனதை மகிழ்ச்சியால் பூரிக்கச் செய்தார்கள். பிறகு அவரை பின்தொடர்ந்து புறப்பட்டுச் சென்றார்கள். அப்போது எண்ணிக்கையில்லாத வடிவத்தைக் கொண்டவரும் அசுரர்களை அழிப்பவரும் மகாலட்சுமியின் நாயகருமான மகாவிஷ்ணு ஷண்முகப் பெருமானின் மகினாஸ்வத்தைக் கொண்ட பிரம்மாண்டமான ரதத்தின் லட்சம் குதிரைகளுக்கும் வாயுதேவனை சாரதியாக அமர்த்தினார். அச்சமயத்தில் வானவெளியிலிருந்து தந்துபி வாத்தியங்கள் பெரிதாக முழக்கமிட்டன. மலர் மாரிகள் இடைவிடாமல் பொழிந்த வண்ணம் இருந்தன. நெல் பொறிகளும் பெருமளவில் தூவப்பட்டன. முனிவர்கள் அனைவரும் ஜடாமகுடங்களோடு தண்டபாணிகளாக ஆனந்த கூத்தாடினார்கள். கின்னரர்கள், கந்தர்வர்கள், கிம்புருடப் பெண்மணிகள் ஆகியவர்கள் இன்னிசை கீதங்களை பாடினார்கள். வசிஷ்டர் முதலான பிரம்ம ரிஷிகளும் நாரதர் முதலான தேவ ரிஷிகளும் முருகப்பெருமானின் வெற்றியை குறித்து ஆசீர்வாத மந்திரங்களை ஜபித்தார்கள். சர்வலோக மாதாக்கள், ரிஷி பத்தினிகள், திவ்யமான நாக கன்னிகைகள் ஆகிய பெண்மணிகள் நிறைவான மனதோடு பாடல்களை பாடினார்கள். பிரம்மதேவன், மகாவிஷ்ணு, தேவதச்சனாகிய துவஷ்டா எனப்படும் மயன் ஆகிய மூவரும் வீரபாகு முதலான நவ வீரர்களுக்கும் வீர தீரம் மிகுந்த சேனா வீரர்களுக்கும் பலவித வடிவங்களைக் கொண்ட ரதங்களையும் அந்தந்த ரதங்களில் பூட்டும் விதவிதமான குதிரைகளையும் மகத்தான பலவிதமான ஆயுதங்களையும் கவசங்களையும் கொடுத்தார்கள். அவற்றில் சில ரதங்களில் சிங்கங்கள் பூட்டியும் சிலவற்றில் யானைகளை பூட்டியும் மற்றும் சிலவற்றில் புலிகளைப் பூட்டியும், சிலவற்றில் பூதங்களையும், சிலவற்றில் வேதாளங்களையும், சிலவற்றில் சர்ப்பங்களையும், சிலவற்றில் சிறந்த குதிரைகளையும் பூட்டியிருந்தார்கள். அத்தகைய ரதங்களில் சகலவிதமான ஆயுதங்களும் நிரம்பியிருந்தன. பலவிதமான கட்டுக்களும் கட்டப்பட்டிருந்தன. அதன் பிறகு அனைவரும் யுத்தத்திற்கு ஆயத்தமானவர்களாக பத்து திசைகளிலும் ஆரவாரம் செய்து கொண்டு போர்க்களத்தை நோக்கி புறப்பட்டுச் சென்றார்கள். முதலில் கிழக்கு திசையில் புறப்பட்டுச் சென்ற அவர்கள் அதன் பிறகு தெற்கு திசையில் திரும்பி கடைசியில் சகல திசைகளிலும் வீர கோஷமிட்டு கொண்டே சென்றார்கள். கணங்களும் ரதகஜ துரக பதாதிகளும் அம்மாதிரி சென்றதால் சகல இடங்களிலும் புழுதி மண்டலம் பெருகிப் பரவி திசைகளே தெரியாதபடி மறைக்கப்பட்டு விட்டது. அப்படைகள் முழங்கிய ஆரவாரமோ கடல் அலையின் ஓசையை விட அதிகமாக எழும்பி காது செவிடாகும்படி ஒலித்தது. இவ்வாறு அவர்கள் அனைவரும் குலாசலமான கந்தமாதன பர்வதத்தை விரைவில் சென்றடைந்தார்கள். முதலில் முருகப்பெருமானின் பராக்கிரமங்களே சென்றன. அதன் பிறகுதான் படை வீரர்களினால் கோஷம் எழுப்பப்பட்ட தந்துபி, நிஸ்ஸானம், திமிலம், ஆகணம், கோமுகம், காலகம், கொம்பு முதலான வாத்தியங்கள் கடல் அலைகளுக்குமேல் பெரிதாக முழங்கிய வண்ணம் ஒலித்தன. அதற்குப் பின்னால் ரதங்களின் சக்கரங்களும் யானைகளின் பாதங்களும் குதிரைகளின் குளம்புகளும் காலாட்களின் அடிகளும் ஏற்படுத்திய புழுதி வெள்ளம் பெரும் படலமாகச் சூரிய மண்டலத்தையே மறைத்து கொண்டு கிளம்பிச் சென்றது. அதற்குப் பின்னால் காலாட்கள், துரிதமான குதிரைகள், மதநீர் பெருக்கும் யானைகள் ஆகியவைகள் முறையே வரிசையாக அணிவகுத்துச் சென்றன. அதற்குப் பின்னால் இரத்தினங்கள் இழைக்கப்பட்ட தங்க ஆபரணங்களை அணிந்த செல்வாக்கு பெற்ற தேர் வீரர்கள் தொடர்ந்து சென்றார்கள். பிறகு உக்கிரமான பராக்கிரமம் வாய்ந்த நூற்றி எட்டு சேனாதிபதிகள் அணிவகுத்துச் சென்றார்கள். அதன் பிறகு மிகுந்த தீரம் வாய்ந்தவர்களும் பலசாலிகளுமான லட்சம் கணாதிபர்கள் தேவசேனாதிபதியும் ஜகத்பதியுமான சுப்பிரமணிய கடவுளை புடைசூழ்ந்த வண்ணம் சென்றார்கள்.
அவர்களுக்கும் பின்னால் விஷ்ணு முதலான தேவர்களும் முனிகணங்களும் சென்றார்கள். அவர்களைப் பின் தொடர்ந்து தேவர்கள், மகரிஷிகள் ஆகியவர்களின் பத்தினிகள் சென்றார்கள். இவ்வாறாக அனைவரும் ஒரு நொடிப் பொழுதிற்குள் குலாசலமான ஹேமகூடத்தை வந்தடைந்தார்கள். அச்சமயத்தில் பிரம்மா, விஷ்ணு, திக்பாலகர்கள் முதலான தேவர்கள் அனைவரும் கிரௌஞ்ச மலையையும் தாரகாசுரனால் ஆட்சி செய்யப்பட்டு வந்த மாயாபுரி என்னும் பட்டினத்தையும் தங்கள் கண்ணெதிரே கண்டு அஞ்சி நடுநடுங்கியவர்களாக ஜகத்பதியான சுப்பிரமணியரை கதி கலக்கத்தோடு சூழ்ந்து கொண்டார்கள். அப்போது வீணாகான லோலரும் திரிகால ஞானியுமான நாரத முனிவர் அங்கு வந்து முருகப்பெருமானின் முன்னிலையில் பிரசன்னமாகி அவரை வணங்கி வழிபட்டார். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.